குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி நம்ம இன்றைக்கி செஞ்சு கொடுக்கலாம். நம்ம கடைக்கு கூட்டிகிட்டு போனால் கூட குழந்தைங்க இது தான் கேட்பாங்க. வாங்க அதை நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம். நான் வந்து நல்லா தண்ணி நல்லா கொதிக்குது. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டுருக்கேன். நம்ம எண்ணெய் கொஞ்சம் நிறையா விட்டால் தான் நமக்கு அது வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும். நல்லா தண்ணி கொதிக்கட்டும். எண்ணெயும் உப்பும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி கொதி வரணும். கொதி வரும்போது நம்ம வந்து பாஸ்தா போடலாம். பாஸ்தா வந்து நான் 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். அது வந்து எனக்கு 4 கப்பு வந்திருக்குது. 4 கப்புமே நான் போட்டுடுறேன். இது வந்து நம்ம 3 பேர்கிட்ட நம்ம சாப்பிட்லாம். 4 கப்பும் போட்டுட்டேன். 4 கப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். தண்ணி வந்து நல்லா கொதிக்கும் போது தான் நம்ம இந்த பாஸ்தாவை போடணும். நம்ம தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பாஸ்தாவை போட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே கரைஞ்ச மாதிரி ஆகிடும். மாவு மாமா வந்துடுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நல்லா வந்து கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 2-3 கொதி விடுங்க. அப்போ நமக்கு பாஸ்தா நல்லா வெந்துடும். இந்த மாதிரி எடுத்து போடுங்க. அப்போ தான் நமக்கு உதிரி உதிரியாக இருக்கும். அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே ஒரே இடத்துலையே நமக்கு ஸ்டக் ஆகிடும். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி எடுத்து எடுத்து உதிரி உதிரியாக நம்ம போட்டுக்கணும். இப்போ பாஸ்தா வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இது வேறு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு பாஸ்தா மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். தண்ணியை நல்லா வடிச்சிடுங்க. இந்த மாதிரி ஜாரில் எடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து தண்ணி சுத்தமாக வடிஞ்சிடும். இல்லைனாக்கா நம்ம வானலோட தூக்கி நம்ம ஜன்னி வச்சு வடிகட்டி எடுத்துக்கணும். நான் இந்த வானல்லையே நான் மறுபடியும் பச்சை தண்ணி விட்டுருக்கேன். பச்சை தண்ணியும் விட்டு நம்ம மறுபடியும் ஒரு வாட்டி கலந்து எடுத்துக்கலாம் அந்த பாஸ்தாவை. எண்ணெய் போட்டிருக்கோம். எண்ணெய் போட்டிருந்தாலும் கூட நமக்கு ஒட்டாது. இருந்தாலும் நம்ம உடனே நம்ம பச்சை தண்ணியிலையும் ஒரு வாட்டி கலந்துட்டு நம்ம எடுத்து வைக்கிறது நல்லது. இப்போ பச்சை தண்ணியிலையும் நல்லா போட்டு நான் அதே போலயே எடுத்துட்டேன். தண்ணி நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா வடித்து எடுத்துட்டு நம்ம அதே கடாயை எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன். நான் பெரிய சைஸ் ஒரு வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டுக்கிறேன். நீட் சைஸ்லேயே நான் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நீட் சைஸு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் நைஸாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் பெரிய சைஸில் 2 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 வெங்காயம் நான் இந்த மாதிரி நீட் சைஸில் நம்ம வந்து ரைத்தாக்கு பண்ணுற மாதிரி நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட வந்து இஞ்சியும் பூண்டும் நீங்கள் நைஸாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை பேஸ்ட் இருந்தால் பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் வந்து பேஸ்ட்டு தான் போடுறேன். என்கிட்ட பேஸ்ட்டு இருக்குது, அதனால் நான் பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கிட்ட நான் போட்டிருக்கேன். பாஸ்தாவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம்.
நல்லா அதுவும் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட வந்து நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் கேரட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 100 கிராம் கேரட்டு அதையும் நம்ம அந்த எண்ணெயிலே போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். நம்ம எண்ணெயில் வதக்கணும் போதே அது பாதி வெந்துடும். ஒரு மீடியம் சைஸு தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேன். 2 தக்காளி நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அந்த அரைச்ச விழுதை வந்து நம்ம போட்டுடலாம், தக்காளி விழுதை. என்ன ரொம்ப புளிப்பு, நம்ம வந்து தக்காளி சாஸ் ஊற்ற போகிறோம். அதனால் வந்து நான் மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்து அதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு நான் நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் பட்டாணி வந்து உரித்த பட்டாணி தான் இது, பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி கடையில் வாங்கிட்டு வந்து நான் உரித்து நான் போட்டிருக்கேன். அது ஒரு 50 கிராம் கிட்ட நான் போட்டிருக்கேன். இது கூட வந்து நான் தனி மிளகாத்தூள் போடுறேன். என்கிட்ட சில்லி சாஸ் இல்லை, அதனால் வந்து நான் தனி மிளகாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் போட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு காரம் கரெக்டாக கிடைக்கும். இப்போ வந்து இந்த மசாலாவுக்கு நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். நம்ம பாஸ்தாவில் ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம். இந்த மசாலுக்கொசரம் நான் ஒரு கால் டீஸ்பூனு அரை டீஸ்பூனுக்கிட்ட நான் போட்டிருக்கேன். இது நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து தக்காளி சாஸ் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூனு இல்லை 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் விட்டுக்கலாம். நம்ம இஷ்டம் தான். ஏன்னா நம்ம தக்காளி போட்டிருக்கோம், இருந்தாலும் சாஸும் நம்ம அதில் ஊற்றணும். ஊற்றினா தான் நமக்கு நல்லா இருக்கும். அது சோயா சாஸ் இருந்தால் கூட நீங்கள் இந்த நேரத்தில் ஊற்றிக்கலாம். நான் சோயா சாஸ் ஊற்றலை. சில்லி சாஸ் இருந்தாலும் ஊற்றிக்கலாம். அப்போ வந்து சில்லி சாஸ் இருந்தது அப்படின்னாக்கா நம்ம மிளகாய் தூள் போட தேவையில்லை. இது வந்து குடமிளகாயை வந்து நான் பொடிசாக கட் பண்ணி ரெண்டு மிளகாயை நல்லா பொடியாக கட் பண்ணி நான் இது கூடவே சேர்த்துக்கிறேன். எதுக்காக பொடியாக கட் பண்ணுறேன் அப்படின்னா குழந்தைங்கள்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. பெருசாக இருந்தது அப்படின்னா அதை அப்படியே ஒதுக்கி வச்சுடுவாங்க. இது வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. அதனால தான் நமக்கு குடமிளகாய் போட்டதுமே அதுலேயே கொஞ்சம் நமக்கு தண்ணி கிடைக்கும். அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் நம்ம நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா சுருளை வதக்கிக்கணும். இந்த நேரத்தில் நம்ம பாஸ்தாவை போட்டுக்கலாம். கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி வந்து கட்டியாக போயிடும். நம்ம வந்து அந்த பச்சை தண்ணியில் போடலை அப்படின்னா அப்படியே புட்டு மாதிரி வந்து விழுந்துடும். அதனால தான் பச்சை தண்ணியில் ஒரு வாட்டி போட்டுட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நமக்கு உதிரி உதிரியாகவே கிடச்சிருக்கு பார்த்திங்களா. இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு எல்லாருக்கும் சேவ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி நீங்களும் செஞ்சுருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you.